வணக்கம், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? Welcome to Vaanga Samaikalaam Jothi's Samayal. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஒரு அருமையான கோவக்காய் வத்தல் தாங்க பார்க்க போகிறோம். ரொம்ப ரொம்ப ஆரோக்கியமானது. அந்த வத்தல் வந்து எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ வந்து ஒரு 2 கிலோ கோவக்காய் வந்து நான் எடுத்து வச்சுருக்கேன். தண்ணி ஊற்றி நல்லா க்ளீன் பண்ணிக்கலாம். க்ளீன் பண்ணதுக்கு பிறகு இது காம்பு பகுதியெல்லாம் கட் பண்ணிவிட்டு ரொம்ப பொடிசாக கட் பண்ணாமல் கொஞ்சம் பெரிய சைஸாகவே கட் பண்ணிக்கலாம். ஏன்னு பார்த்தீங்கன்னா இது காஞ்சதுக்கு பிறகு ரொம்ப குட்டி குட்டியாக ஆகிடும். அதனால் கொஞ்சம் பெரிய சைஸாகவே கட் பண்ணி ஒரு கோவக்காயில் 3 அல்லது 4 அளவுங்கிற அளவுக்கு நம்ம கட் பண்ணிக்கலாம். கட் பண்ணி இப்போ எடுத்து வச்சுருக்கேங்க. இதில் இப்போ வந்து என்னென்ன சேர்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா தயிர், இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மிளகாய்த்தூள், கொஞ்சமாக மஞ்சத்தூள், தேவையான அளவு உப்பு எல்லாம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா அந்த வீடியோ வந்து எனக்கு மிஸ் ஆச்சு, அதனால் உங்களுக்கு போட முடியல. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கு பிறகு ஒரு அரை மணி நேரம் அப்படியே வந்து ஊறட்டும். ஊறினதுக்கு பிறகு வெயிலில் எடுத்துட்டு காய வைக்கணுங்க. இந்த வத்தலை வந்து பார்த்திங்கன்னா ஒரு 4 நாள் வந்து நல்லா காய வச்சு எடுத்துக்கணும். நம்ம கையில் அள்ளி போடுறப்போ வந்து நல்லா வந்து சவுண்டு இருக்கணும். அந்த அளவுக்கு வந்து நல்லா காய வச்சு எடுத்து வச்சுக்கிட்டோம்னு சொன்னாக்க இது 6 மாதம் ஆனாலும் வந்து இந்த வத்தலில் வந்து கெட்டு போகாது. அது மட்டும் இல்லாமல் வண்டெல்லாம் வராது. ஏன்னு சொன்னாக்க நம்ம வந்து மஞ்சத்தூள், மிளகாய்த்தூள் இதெல்லாம் சேர்த்துருக்கிறதுனால வண்டு வராது. ரொம்ப நல்லாயிருக்கும் இந்த வத்தல் வந்து. நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு வச்சுக்கிட்டிங்கன்னா வரப்போகிற மழை காலத்துலனா இது வந்து பொரிச்சு சாப்பிட்லாம். சாதத்துக்கு பார்த்தீங்கன்னாக்கா பழைய சாதத்துக்கு ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்கும் இதை பொரிச்சு சாப்பிட்டிங்கன்னா. அது மட்டும் இல்லாமல் சாம்பார் சாதம், தயிர் சாதம், ரச சாதம் எல்லாத்துக்குமே இந்த கோவக்காய் வத்தல் வந்து அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. இது நான் பொரிச்சு காமிக்கிறேன் பாருங்கள். எண்ணெயில் வந்து கொஞ்சமாக தான் அள்ளி போடுறேன், எவ்வளோ பொரிஞ்சு வருது பாருங்கள். இப்போ வந்து நம்ம எல்லாத்தையும் பொரிச்சு எடுத்துக்கிட்டோங்க. வந்து இந்த வத்தல் வந்து ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்கள் பார்த்தது மட்டும் இல்லாமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு ஆரோக்கிய சமையலோடு உங்களை சந்திக்கிறேன். Thank you friends.